ராஜேஷ்னு ஒரு ட்ரெயின் இருக்கிற அவர் லவ் ஸ்டோரி சொல்லியிருந்தாரு. அண்ணனுடைய அந்த லவ் கதையை கேட்கும் போது நாங்கெல்லாம் வந்து வியப்படைஞ்சு மிரண்டுட்டோம். அது வந்து நீங்க கேட்டீங்கன்னா தெரியும், நீங்க அப்புறமா தனியா வந்து கேளுங்க. நாங்க வந்து இன்னும் அந்த ஷாக்ல இருந்து வெளில வரல, நாங்க அவ்வளவு பெரிய ஷாக்கிங்கா இருந்துச்சு. அப்புறம் ஆதிரா மேம், அவங்க கூட வந்து நான் சர்வம் தலைமையம் நடிச்சிருந்தேன். Very nice performer. And Venky அந்த உள்ளே ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. அவன் அவன் எங்க வெங்கின்னு எல்லாம் தேடி இருந்தோம். அப்படியே அவன் பேர் சொன்னோடனே உள்ள இருந்து வரான். அங்க ஃபுல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருந்தானா இல்ல ப்ரிப்பேர் பண்ணியிருந்தானா தெரியல. நல்லா பேசுறான். என்கிட்ட வந்து பேசுனேன்னா என்கிட்ட எல்லாம் பேச மாட்டான். எப்ப பார்த்தாலும் பொண்ணு கூட தான் பேசிட்டு இருப்பான். ஸ்பாட்ல எல்லா மலையாள பொண்ணுங்களும் தமிழ் பொண்ணுங்களும் தனியா கூட்டு போய் பேசிட்டு இருப்பான். அங்க ஒட்டி ஒரு குரூப் இருக்கும், இவன் இருப்பான். எல்லாம் வெங்கி வெங்கி வெங்கின்னு. நான் அப்படியே பாத்துட்டு இருப்பேன், டேய் வேற லெவல்ரா நீ. இப்ப இப்போ நீங்க வெளில பாத்தீங்கன்னா தெரியும், அவன் எல்லா பொண்ணுங்களையும் கரெக்டா கூப்பிட்டு பேசிடுவான். சோ உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு வெங்கி. ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. He's got one nice eyes. எனக்கு ஏதோ பிருத்திவிராஜ பாக்குற மாதிரியே இருந்துச்சு எனக்கு அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் பார்க்கும்போது. Maybe his eyes and his nose features நினைக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. அண்ட் இன்னொரு ஆர்டிஸ்டும் பண்ணியிருந்தாங்க அவர் கூட, அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு வில்லன் கேரக்டர்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல் மலையாளம் ஆக்டர்ஸ் எல்லாரும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. வினோத் வந்து எல்லாருமே வந்து சொன்னாரு, ஆண்டனி வந்தவொடனே பொண்ணு பேரு கேட்டாங்க அப்படின்னு. அவரு வந்து வினோத் எப்படின்னா எட்டு மணிக்கு மேல வினோத் வந்து வேற மாதிரி போன் வரும், இது எடுக்கலாமா வேணாமா, இவன் வேற விவகாரம் புடிச்சவனாச்சு, அரை மணி நேரம் பேசுவானே, எடுத்தா வைக்க மாட்டானே போனை. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நாள் வந்து அந்த ஃபைட்டர் தீனா நான் அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன், வினோத் நாங்க, வினோதா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. ஆஹ் ஆமா நம்ம பையன் தான். அப்படியா, நைட் எப்படி பேசுவீங்களா அவரோட? ஐயோ அண்ணா அவங்களை ஒரு மாதிரி நான் நைட் ஆனா அவன் வேற மாதிரி நான் அப்படின்னாரு. அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் இல்ல பயங்கரமா பேசுவான். நைட் வண்டி அவர் போன் வந்தா யாரையும் எடுத்துடாதீங்க. நான் வந்து எயிட் ஓ கிளாக் மேல அவனை சைலண்ட்ல போட்டுருவேன்னு நினைக்கிறேன். வெரி நைஸ் பா, நைஸ். ஸோ கூட ஒர்க் பண்ண all the technicians, everyone, art directors போனீங்க, நீங்க வந்து பல போராட்டங்களுக்கு போறீங்க, why are you not voicing your political views in film அப்படின்னு நிறைய சொன்னாங்க. அது அமையாமலே இருந்துச்சு. அப்போ திடீர்னு வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்துச்சு. சி வி குமார் தான் எனக்கு அமைச்சார் இந்த ஸ்கிரிப்டை. அப்போ வந்து நிகேஷ் வந்து கதை சொன்னாரு. ரொம்ப டேரிங்கான ஃபிலிமா இருந்துச்சு. And it's a real incident. அவருடைய சொந்தங்களுக்குள்ள நடந்த ஒரு ஒரு கதை, அவருடைய வாழ்க்கையில அவருடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு நடந்த ஒரு கதையை உண்மை சம்பவத்தை எடுத்து பண்ணியிருந்தாரு. So he said it's real incident, so I wanted to voice it out. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு தமிழ் வாய்ஸ் தான் நான் நினைக்கிறேன் இந்த ஃபிலிம். அண்ட் அதை வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிமை வந்து ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதோட எண்ட்ல இருந்து எல்லாமே வந்து ரொம்ப மெச்சூர்டா, ஒரு இவ்வளவு சின்ன பையன் வந்து இவ்வளவு மெச்சூர்டான ஒரு ஃபிலிமை ஹேண்டில் பண்ணுவாருன்றது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதோடைய விஷுவல், அருணுடைய கேமரா ஒர்க், செகண்ட் ஃபிலிம் மாதிரி இல்லை, ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப நல்லா இருந்துச்சு கேமரா ஒர்க். நேற்று முந்தா நேற்று சுதா கொங்கரா பார்த்துட்டு சொல்றாங்க அந்த camera work is very nice. So அந்த மாதிரி டெக்னிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமா இது அமைஞ்சிருக்கு. ஆஃப்ரோவோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
I was really impressed. நான் நான் வேற மாதிரி பண்ணியிருப்பேன், பட் அவர் வந்து அதை ஒரு யங்கா மாத்திட்டாரு. அந்த ஃபிலிமே வந்து ஒரு யங் வைப்ரண்ட் பவர்ஃபுல்லா மாத்திட்டாரு. சித்துக்குமார் அந்த கேரளா சாங் வந்து சித்துக்குமார் கம்போஸ் பண்ணியிருந்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்னேன், அந்த சாங் கொஞ்சம் ட்ரெய்லர்ல வைங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் நிகேஷ் வந்து ட்ரெய்லர்ல வச்சாரு. ஸோ எல்லாருமே ஒரு ஒரு ஃபிலிம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே ரொம்ப டீம் எஃபர்ட்டோட ஒரு நம்பிக்கையோட வேலை செஞ்சாங்கன்னா அந்த ஃபிலிம் வந்து ரொம்ப நல்லா வரும் நான் நம்புறேன். நிறைய படங்கள் வரும், பட் சில படங்கள் வந்து ரொம்ப எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி everyone has given their best for this film. அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு வேலை செஞ்சிருக்கிறாங்க. ஆல் my actors எல்லாருமே. இவங்க மமிதா வந்து ரொம்ப
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.